இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, தெரிந்த எதிரி துரோகியினால் வரக்கூடிய பிரச்சனையை தாந்திரிக ரீதியான ஒரு சில கட்டுகள் போடுறது எப்படி, அதே மாதிரி அவங்கக்கிட்டே இந்த தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வரும்? உங்களுக்கு சில பேரை பார்த்தாலே தெரியும், சரி இவங்க தான் நமக்கு ஏதோ தப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தோணலாம். இல்லைன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே சில பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்போது இதுக்கு நீங்கள் யாரை ஃபஸ்ட்டு பிடிக்கணும் அப்படின்னா காளி தேவி, வாராகி, இல்லைன்னா நவதுர்கை. இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து சிறந்தது. இதை இரவு நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இது 8லேருந்து 10 மணிக்குள்ளே செய்கிறது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் உண்மை. இப்போ ஒருவேளை உங்களுக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிருச்சு இந்த ரூட் காஸ், அதாவது இந்த காரணமே வந்து இந்த பர்சன் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த இரவு நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சின்ன இது எடுத்துக்கோங்க, ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கலாம். இந்த இரும்பு சட்டியை எடுத்து வச்சுட்டு அந்த இரும்பு சட்டியில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்து இது எடுத்து வச்சுக்கலாம், லைக் அரசக்குச்சி மாதிரி போட்டு வச்சுட்டு அதை நீங்கள் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுங்கன்னா அது நல்லா தக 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 தகன்னு எரியணும். எரியும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு சாதாரணமான கடுகு எடுத்துக்கிறது. இது வந்து செய்யும் பொழுது என்ன பண்ணுங்க, அதில் போட்டுருங்க. போடும்போது பட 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 படன்னு வெடிக்கும். வெடிக்கும் பொழுது நீங்கள் மனசார என்ன நினச்சிக்கணுமா, இந்த எதிரினாலேயோ இந்த துரோகினாலேயோ உங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படிங்கிறத சுவாமிகிட்ட நீங்கள் மனசார நினைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இதை நீங்கள் எத்தனை நாள் செய்யணும்? இதை அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது விசேஷமாக இருக்கும். அதாவது அந்த வீரியத்தை பொறுத்து, சரிங்களா? ஒருத்தவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, இல்லை யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா இறைவன்ட்ட என்ன சொல்லணும், யார் என்ன தொந்தரவு நடக்குதுன்னே எனக்கே தெரியல. அப்போங்கும்போது இந்த எதிரிகள் தொல்லை, துரோகிகள் தொல்லை, சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா செய்யாத குற்றத்துக்கெல்லாம் அவமானப்பட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இது வந்து அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினச்சாலாம் பண்ணாலாம் பலிக்காது. உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாங்கிறது தான் அந்த சித்தர்கள் சொல்லி கொடுத்த இது ஒரு பிரயோகம். பிரயோகம்னும் போது இது எளிமையான மூலிகை பிரயோகம்னு சொல்லலாம். கடுகெல்லாம் ஒரு வகையான மூலிகையே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாட்கள் பண்ணிக்கலாம். இப்போ சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா ரிலீஃப் ஆயிரும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, அவங்களோட தொந்தரவுகள் குறையாது. சில பேருக்கு 16 நாள் ஆகலாம், சில பேருக்கு வந்து 32 நாள் ஆகலாம். அந்த வீரியத்தை பொறுத்து. இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மினிமம் நாங்கள் 16 நாளுங்கிறது, ஏன்னா நம்மளும் ஒரு பப்ளிக் லைஃப்பில் இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் இருக்குன்னா அப்போ 16 நாளோ 32 நாளோ 48 நாள் இதை தொடர்ந்து மெனக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது ஆண்கள் தான் செய்யணுமா, பெண்கள் செய்யக்கூடாது? தாராளமாக பெண்கள் செய்யலாம். இப்போ இது செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிடணும். காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வம் தான் நமக்கு முன்னாடி வந்து நிற்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்றது, வழக்கங்கள் இருந்ததுன்னா அபிஷேக ஆராதனைகள் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்துடுறது. அந்த மண்ணை எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் வச்சிடுறது. அந்த வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பூஜைகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை நினைக்கணும்னா விநாயக பெருமானை மனசார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு ஏதாவது மந்திரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒருவேளை காளி தேவியை நீங்கள் நினச்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓம் க்ரீம் காளிகாயை ஸ்வாஹா அப்படின்னு நினச்சிட்டு இந்த கடுகை போடலாம். அப்போ நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஹம்பிளாக உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, இந்த எதிரி அந்த எதிரின்னு சொல்லிட்டு அந்த அவங்க தனிநபரை செய்கிறத விட இந்த எதிரிகள்னால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இறைவா நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு பாசிட்டிவான விஷயங்கள் பண்ணும்போது, ஏன்னா சில நேரத்தில் என்ன ஆகும், சில பேர் கோபமாக உங்கள்கிட்ட பேசுவாங்க, பட் அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, கடைசி ரொம்ப நாள் கழித்து தெரிய வரும். பட் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சிரித்து பேசுவாங்க, கடைசியாக அவங்க தான் பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க. ஸோ ப்ரொடெக்டிவாக நீங்கள் உங்களை வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறது அடியேனோட ஒரு ஹம்புலான ஒரு கருத்து. அதே மாதிரி அதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, வாராகி அம்மனை நினைக்கலாம். வாராகி மந்திரங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு மந்திரம் வேணும்னு சொன்னால், ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே, இந்த மந்திரத்தையும் தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை நவதுர்கையோட மந்திரம் வேணும்னா நவதுர்கைக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. அப்படிங்கும்போது நவதுர்கைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா சில மூல மந்திரங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த மூல மந்திரங்களையும் நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது ஓம் நீங்கள் நவதுர்கா தேவியே நம, ஓம் நவதுர்கா தேவியே நமன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களையும் சொல்லலாம். ஆனால் இந்த தேவிகளை நீங்கள் வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைங்க நான் ஆண் தெய்வம் தாங்க நான் கும்பிடுவேன் அப்படின்னா கால பைரவரை நீங்கள் முன் வச்சும் இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல மாற்றம் வரும். இது செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இந்த மாதிரி தாந்திரிக சாஸ்திரம் தாந்திரிக பூஜையெல்லாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி கோயில்லையோ சிவாலயத்திலையோ போய் 1 ரூபாயோ 10 ரூபாயோ உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ இது என்னுடைய குருதட்சணைன்னு சொல்லி போட்டுட்டு நீங்கள் செய்யும் பொழுது சித்திகள் ஆகுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. இதனால் வரக்கூடிய என்ன ஒரு தன்மை வருங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனம் வந்து ரொம்ப ஃப்ரீயாகும், உங்களோட தடைகள் விலகுங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குன்னா அதில் நீங்கள் ஹம்பிளாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அது பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளையும் நீங்கள் செஞ்சுட்டு பண்ணிக்கிறது வந்து ஒரு பெர்மனன்ட் ரெமடி கிடைக்குதுங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மை. ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம், பின்னாடி இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கட்டணங்கள் வாங்கி தான் பண்ணுறோம் நண்பர்களே. தேவைப்பட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, தாந்திரிக ரீதியான ரெமடிஸ் வேணும்னாலும் தாராளமாக அதுக்கான கட்டணம் செலுத்தும் போது நம்மளும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க முடியும் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சி தாந்திரிகம் சம்மந்தமான விஷயங்கள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய பௌர்ணமியில் நம்ம வந்து இந்த பௌர்ணமி பூஜை பண்ணும்போது ஒரு 100 பேருக்கு மட்டும் இந்த தாந்திரிக ரீதியாக செல்வ வளம் சம்மந்தமான சில 2 பொருள்கள் சேர்த்த மாதிரி ஒரு பேக் மாதிரி பண்ணி தரோம். அதுக்கான கட்டணங்கள் நீங்கள் செலுத்தும் பொழுது அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு அது வேலை செய்யும். அது தேவைப்பட்டாலும் அதில் ஒரு வேலட் ஒன்று தருவோம். அதே மாதிரி ஒரு தாந்திரிக பஸ்பம் ஒன்று தருவோம். இதை நீங்கள் வச்சு நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த செல்வ வளம்ங்கிறது அதுக்காக நீங்கள் அம்பானி ஆயிடுவீங்க, அதாயிருவீங்க, அதான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். பட் ஒரு அடுத்த லெவல் உங்களுக்கு ஒரு தடைகளாக இருக்கிறது வந்து மணி ஃப்ளோ உங்களுக்கு அடுத்த லெவலில் மூவ்மெண்ட் ஆகுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ.